அன்பான magara raasi நேயர்களே, பஞ்சபூதமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். நீரிலும் இருப்பீர்கள், நெருப்பிலும் இருப்பீர்கள், காட்டிலும் இருப்பீர்கள், ஆகாயத்திலும் இருப்பீர்கள், மண்ணிலும் இருப்பீர்கள். எல்லா வடிவத்திலும் வாழக்கூடியவர்கள், எல்லாவற்றையும் அறிந்தவர்கள். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன். தான் பாதி உமை பாதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன். எப்படி? தான் பாதி உமை பாதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன். இதான் magara raasi. மகரத்திலே பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் அறிந்தவர்கள். எல்லாம் அறிந்தவர்கள் தான் மகரத்துல பிறக்க முடியும். எல்லாம் அறிந்தவர்கள் அந்த சிவனையே சரணாகதின்னு அடைஞ்சிட்டீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு குறையும் வராது. சித்தம் தெளிவடையும். எதையாவது ஒண்ணு நினைச்சு அப்படி உட்காந்து தபஸ்ல உட்காந்தீங்கன்னா கண்ணு முன்னாடி சிவன் அப்படியே ஆடும் காட்சியில இருப்பார். அப்படியே நமக்கு ஒரு விஷயத்தை, பொருளை புரிய வைப்பார். பொருளை புரிய வைப்பார். அதான் இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். தான் பாதி உமை பாதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன். ஆண் பெண் பாதகம்லாம் கிடையாது, பேதம் கிடையாது. சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன். அதை நான் முன்னாடி சொன்னேன், பஞ்சபூத சாட்சியா மகர ராசிகள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் எதை கொண்டு எப்படி மாறணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த பஞ்சபூதங்களால் லாபம் ஏற்படக்கூடிய நேரம். இதுவரைக்கும் கடந்த காலத்துல சங்கடங்கள், மன துன்பங்கள், துயரங்கள், குடும்பத்துல பிரிவுகள், பகை உணர்ச்சிகள், வீழ்த்தப்படுவோம் என்ற எண்ணங்கள், இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து முறிவு அடிக்கப்பட்டு இப்ப மீண்டும் வளர்ச்சிக்குள்ள வந்து வளர்ச்சியை தக்க வச்சுக்கிற நேரம் இது. அப்ப பரம்பொருளை முழுமையாக நம்ப வேண்டிய நேரம். பரம்பொருளை முழுமையாக நம்ப வேண்டிய நேரம் இதான் நான் சொல்லுவேன். இறைவன் ஈசனை முழுமையா நீங்க நம்பணும். ஏன்னா முருகனையும் விநாயகரையும் முழுமையாக கொண்டவர்கள் அவர்கள், நமக்கு கொடுத்தவர்கள். பன்னிரு கை வேலவனை பெற்றானவன், முற்றாதவன் மூல முதலானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். எப்படி அப்படிப்பட்ட பெருமான் அந்த சிவனை சரணாகதி அடையுங்க மகர ராசிக்காரர்களே.
நிச்சயமா இந்த நேரத்துல பிறந்த பயனை அனுபவிப்போம். கிடைச்ச வெற்றியை நாம பாதுகாக்கலாம். கிடைச்ச நேரத்தை இப்ப பயன்படுத்தணும். உங்களுக்கு ஒரு காலகட்டம் ஒண்ணுமே இல்லை, வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு பெரிய கவலைக்குள்ளன்னு இருந்தோம். இப்ப நமக்கு ஒரு லைட்டா தென்றல் காற்று வீசுது இல்ல, அதை பயன்படுத்தணும் இல்ல. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், குடும்பத்தை விட்டு விலகணும்னு நினைத்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். வில்லங்கங்கள் இருந்த நேரங்கள் மாறக்கூடிய நேரம். இந்த நேரத்துல வன்மம், மாயே, காமம் இது இல்லாம இப்ப நம்ம இருக்கணும். எது மேலேயும் ஆசைப்படாதீங்க பிளீஸ். அதனாலதான் சொன்னேன், பஞ்சபூத சாட்சியாக இருக்கீங்கன்னா சும்மா இல்லை, எல்லாமே உங்களுக்கு ஒன்றாக இருக்கணும். காற்றானவன், குளிரானவன், நீரானவன், நெருப்பானவன், நேற்றாகி இன்றாகி. எப்படி? காற்றானவன், குளிரானவன், நீரானவன், நெருப்பானவன், நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையாகி ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன். இந்த பாட்டு எப்படி இருக்கு? இப்படிப்பட்டவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள், அன்பின் ஒளியாகி நின்றவர்கள். ஏன்னா சிவன் உங்களை பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டே இருக்கிறார். ஒரு காலகட்டத்துல நமக்கு நிறைய சரிவுகளையும் கொடுத்தார், மனப்பிரிவுகளை கொடுத்தார். இப்போ நம்ம வாழ்க்கையில மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் என்னன்னா நிறைய பக்குவம், பணிவு ஏற்படக்கூடிய காலம். மகர ராசிக்காரர்களே, இது ஒரு அரிய சந்தர்ப்பம், அரிய வாய்ப்பு. இப்போ அப்டேட் என்ன தெரியுமா? இன்னைக்கிலேந்து இந்த பதிவு பார்க்குற காலகட்டத்திலிருந்து ஒரு புது உத்வேகத்தோடு உங்க நடை பயணத்தை ஆரம்பிங்க, உங்க வெற்றி பயணத்தை ஆரம்பிங்க. நிச்சயமா சக்சஸ் ஆக போறீங்க. பஞ்சபூதங்களை அவமதிச்சிடாதீங்க, பஞ்சபூதங்களை ஏத்துக்குங்க. பகவானை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, சிவனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அதிகபட்சம் உங்க வீட்டுல நான் அழகா சொல்றேன், ருத்ராட்சம் கண்டிப்பா அணியணும். ஆண் பெண் இருபாலரும் ருத்ராட்சம் 5 முகம் 6 முகம் ருத்ராட்சம் கம்பல்சரி போடுங்க. ஆண்கள் வலது கையில் இது மாதிரி ருத்ராட்சம் கூட போட்டுக்கலாம். இது தங்கத்துல கட்டியிருக்கிறோம், நீ வெள்ளியில கட்டிக்கலாம். முதல்ல சும்மா கட்டிக்கலாம், அப்புறமா வெள்ளி, அப்புறம் தங்கம்.
வலது கையில தான் கட்டணும், இடது கையில வேண்டாம். ருத்ராட்சம் அணிங்க. மகர ராசிக்காரர்களை இந்த நேரம் நாம பிறந்த பலனை அனுபவிக்கக்கூடிய சில வாய்ப்புகள் நம்மளை வந்து சேரும். சில வாய்ப்புகள் வந்து சேரும். திருநங்கைகள்னு சொல்லுவாங்க, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இப்ப நிறைய நீங்க ஹெல்ப் பண்ணணும். திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள். ஏன்னா இறைவன் எந்த ரூபத்துல நம்மள்ட்ட வரப்போறான்னு தெரியல. ஆனா இறைவன் வர நேரம் இப்ப, இறைவன் வரக்கூடிய நேரம். இறைவனை இப்ப எந்த நேரத்துல வேணாலும் அழைக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அவர் இப்படிதான் வருவாரு அப்படிதான் வருவாருன்னா கிடையாது. ஆக்கப்பூர்வமான செய்திகளை இப்ப நடத்த போறீங்க மகர ராசிக்காரர்களே. சில பேருக்கு சட்ட ரீதியான விஷயங்கள் சக்சஸ் ஆக போகுது. சில பேருக்கு நல்ல பதவிகள் கிடைக்க போகுது. நல்ல பதவிகள், தரமான பதவிகள், அந்தஸ்து உயர்வு. ஆனா என்ன ஒண்ணு, எல்லாத்தையும் தக்க வச்சுக்கிறது இப்ப பெரிய கஷ்டம். நமக்கு ஆண்டவன் ஒண்ணு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதை தக்க வச்சுக்கணும்ல. அதுல நம்ம அப்ப என்னன்னா நம்மளோட சிந்தனையை முழுமையா என் பணி செய்து கிடப்பதே, நம்மளுடைய பணி என்ன அதை மட்டும் செய்துகிட்டே இருக்கணும். இப்ப உள்ள நேரம் இதான் மகரத்துக்கு. நிச்சயமா மகர ராசிக்காரர்களே, கும்பாபிஷேகங்கள், குடமுழுக்கு இந்த விழாக்களை கலந்துக்குங்க. அது சிவாலய கும்பாபிஷேகங்கள், குடமுழுக்கில் அதிகமா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செயல்படுத்துங்க. மற்ற எந்த கோயிலுக்காகவும் குடமுழுக்கில் கலந்துங்க. சிவபெருமானுக்கு கொஞ்சம் நிறைய செய்யுங்க. இறைவனுடைய பாதம் நாம் பணியக்கூடிய நேரம். அடியார்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. அடியார்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. சிவன் அடியார்களுக்கு. முடிஞ்சதுன்னா ஆலயங்கள்ல இந்த ஏதாவது பணிகள், அதாவது ஆலயத்தை சுத்தப்படுத்துறது, பூங்காவனம் வைக்கிறது, கோசாலை பராமரிக்கிறது, இதையெல்லாம் முயற்சி பண்ணி செய்யுங்க. நிச்சயமா இந்த மகர ராசிக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். தெய்வ தொண்டு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல எதிர்பார்த்த இடத்திலிருந்து சில பேர் கிடைக்கும். சில சீக்கிரட்டா நல்ல நட்புகள் கிடைக்கும். ஒரு புது முயற்சியை எடுத்து சக்சஸ் பண்ண போறீங்க. எடுக்கலாமா வேணாமான்னு இப்ப நீங்க யோசனை பண்ணிட்டு இருந்தீங்க, தைரியமா இறங்கலாம். ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களோடு கூட்டணி வைங்க, அதான் நல்லது. புது ஆட்களை நம்ப வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் புது ஆட்களை நம்ப வேண்டாம். ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களோடு கூட்டணி வைங்க, அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில, வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை, இந்த ரெண்டு நேரத்துல விநாயகர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க மகர ராசிக்காரர்கள். செவ்வாய் ஹோரைனா எத்தனை மணி? காலையில 6 to 7, இரவு 8 to 9, மதியம் 1 to 2. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரைங்கிறது காலையில் 6 to 7, இரவு 8 to 9, மதியம் 1 to 2. இந்த 3 வேளைகளில் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை, 2 நாளைக்கு 6 வேளை, ஒரு 7 வாரம் இல்லை 9 வாரம். உண்மையிலேயே மகர ராசிக்காரர்களுக்கு விக்னங்கள்லாம் விலகி போயிடும், பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பவள கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. ரெட் கலர் கிடையாது, ரெட்டும் பவளமும் வித்தியாசமா இருக்கும். செந்தூரம் நிறைய வச்சுக்குங்க. செந்தூரம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும் மகர ராசிக்காரர்களுக்கு. இது ஒரு நல்ல நேரம், இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும். இப்போ இது வரைக்கும் தடைப்பட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் சீக்கிரமா கை கூட போகுது. கெண்டங்கள் கெடுதல்கள்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மாறுபட்ட ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்க போறீங்க. அதான் நான் சொன்னேன், காற்றாகி குளிராகி நீராகி நெருப்பாகி நேற்றாகி இன்றாகி நிலையாகி ஊற்றாகி நிற்கக்கூடிய நேரம். அதனாலதான் பஞ்சபூதங்களை நம்ம கண்டிப்பா இப்ப வழிபட்டாகணும். பஞ்சபூதங்களை அவமதிக்க கூடாது. இதை மட்டும் செய்யுங்க மகர ராசிக்காரர்களே, நல்லது நடக்கும். தெய்வ பலம் இருக்கு, கெண்டங்கள் கெடுதல்கள் கிடையாது. ஒரு புது மாற்றத்தை நிச்சயமாக எதிர்கொள்ளக்கூடிய நேரம். புது மாற்றத்தை வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை திருவண்ணாமலை திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஊருக்கு கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க. திருவலஞ்சுழி கண்டிப்பா. திருவிடை மருதூர், இந்த 2 இடங்களுக்கு அவசியம் தரிசனம் பண்ணுங்க. திருவிடை மருதூர்ல சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எடைக்கு எடை ஏதாவது கொடுக்கறதா பிரார்த்தனை பண்ணீங்க. திருவிடை மருதூர்ல நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பைத்தியம் விலகிடும். பைத்தியம்னா நம்ம மனசுல சில பைத்தியம்னு ஒரு எண்ணம் இருக்கும், சித்தம் இடத்துல குழம்பும். நம்ம அதிகபட்சமா என்னன்னா ஒருத்தவங்களை யாருக்கிட்ட எதை சொல்லக்கூடாது, யாருக்கிட்ட எதை செய்யக்கூடாதோ அதை சொல்லி செஞ்சே நம்ம கெட்ட பேர் வாங்கிக்கிறோம். அதனால திருவிடை மருதூர் போய் எடைக்கு எடை ஏதாவது கொடுத்துட்டு வாங்க. வாழைப்பழம் நம்மளால முடிஞ்சது, நார்த்தங்காய், நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். நிச்சயமா சொல்றேன், சிவ வழிபாடு அதிகமா பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்த மகர ராசி அடைய முடியும். பவழ கலர்ல ஒரு துண்டு ஒன்று போட்டுங்க. பவழ கலர்ல பெண்கள் வந்து பவழ கலர்ல ஒரு கர்ச்சீஃப் யூஸ் பண்ணுங்க.
அது மாதிரி அது என்ன பூன்னு சொல்லுவாங்க, கனகாம்பர கலர் யூஸ் பண்ணுங்க. கனகாம்பரம். மகர ராசிக்காரர்களே, மிகப்பெரிய அதாவது தத்துவ ஞானம் இந்த நேரத்தில் இந்த அப்டேட்டை தான் நீங்கள் பண்ணியாகணும். தத்துவ ஞானம் கொஞ்சம் வெளிப்படையாக.